ஒரு ஊரில் ரவி என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் புத்திசாலியாக இருந்தாலும் ஒரு சில ஒரு சில சமயங்களில் சிறிய விஷயத்திற்கு கூட அதிகமாக கோபமாகி விடுவான். இப்படித்தான் ஒரு நாள் பள்ளியில் கதை சொல்லும் போட்டி நடக்க இருந்தது. ரவி மிகவும் முயற்சித்து ஒரு அருமையான கதையை தயார் செய்து போட்டிக்கு தயாரானான். ஆனால் அதே சமயம் ரவியின் கதையை மற்றொரு மாணவன் போட்டியில் நடுவர்களின் முன் கூறுவதைக் கண்டு அதிர்ச்சி மற்றும் அளவற்ற கோபமடைந்தான். ரவியின் ஆசிரியர் அந்த கோபத்தை கவனித்து கொண்டே இருந்தார். உடனே ரவியின் அருகே சென்று, ரவி, உன் கோபத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொள். புத்தர் சொல்வது போல கோபம் ஒரு மனிதனை தன்னைத்தானே அழிக்கும் ஆயுதமாக மாறிவிடும். ஆசிரியரின் இந்த வார்த்தைகள் ரவியின் மனதில் மின்னலாய் பாய்ந்தது. ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தியது. ரவி வீடு திரும்பியதும் ஆசிரியர் கூறிய வார்த்தைகளை நிதானமாக யோசித்து பிறகு ஒன்றை உணர்ந்தான். கோபத்தை உடனே காட்டினால் என்னவெல்லாம் தவறுகள் நடக்கும் என்பதையும் உணர்ந்து, எனவே பொறுமையாக இருந்தால் நல்ல முடிவு கிடைக்கும் என்பதையும் உணர்ந்தான். அன்று இரவே ரவி மீண்டும் ஒரு நல்ல கதையை தயார் செய்தான். அடுத்த நாள் பள்ளியில் ரவி தன் மனதை அமைதிப்படுத்தி கொண்டு அவன் உருவாக்கிய புதிய கதையை நடுவர்கள் முன் சமர்ப்பித்தான். மற்ற மாணவர்கள் அவனை நகலாட முயன்றாலும் ரவி அமைதியாக அவர்கள் கேள்விகளுக்கு பதிலளித்தான். இறுதியில் ரவியே வென்றான். அனைவரும் அவனை பாராட்டினர். முடிவு. புத்தர் கூறும் பாடம் என்னவென்றால், கோபம் ஒரு மனிதனை அழிவை நோக்கி அழைத்து செல்லும். ஆனால் அதை கட்டுப்படுத்த அறிவு மற்றும் பொறுமை அவசியம். பொய், பொறாமை, கோபத்தோடு செயல்பட்டால் தோல்வியை மட்டுமே தரும். ஆனால் உண்மையான வெற்றி மனதை அமைதியாக வைத்து கொண்டதால் தான் கிடைக்கும் என்பதை புத்தர் நமக்கு இதன் மூலம் கூறும் ஒரு பாடம்.